எங்களை வாழ வைக்கும் ஸ்ரீ ஆஞ்சநேயா, ஈடில்லா தெய்வம் நீயே ஸ்ரீ ஆஞ்சநேயா, பொங்கிடும் அருள் நிறைந்த ஸ்ரீ ஆஞ்சநேயா.
வணக்கம். சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரி ஒன்றியம் தெத்திகிரிப்பட்டி அகத்தியர் நகரில் அமைந்துள்ள அபய ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் அனுமன் ஜெயந்தி விழா இன்று காலை 8 மணிக்கு கொடியேற்றத்துடன் சிறப்பாக துவங்கியது. இதனைத் தொடர்ந்து நாளை 29ஆம் தேதி காலை 9 மணிக்கு தீர்த்த குடம் எடுக்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பிற்பகல் 1 மணி முதல் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நாளை இரவு சிறப்பு ஹோமங்கள் நடைபெற்று திங்கட்கிழமை 30ஆம் தேதி அனுமன் ஜெயந்தி நாளன்று அதிகாலை சிறப்பு அபிஷேகம், ஆராதனை, அலங்காரம் போன்றவை நடைபெற்று வெள்ளிக்கவசத்தில் அனுமன் அருள்பாலிக்க இருக்கின்றார். காலை 8 மணி முதல் சிறப்பான அன்னதானம் வழங்கப்பட இருக்கின்றது. இந்த ஆண்டு அனுமன் பக்தர்களுக்கு ஒரு சிறப்பு வசதியாக இலவச விமான பயண கூப்பன் வழங்கப்பட இருக்கின்றது. திங்கட்கிழமை காலை 9 மணி முதல் இரவு வரை அனுமன் கோயிலுக்கு வந்து அனுமனை தரிசிக்கும் பக்தர்களுக்கு இலவச விமான பயண கூப்பன் வழங்கப்பட இருக்கிறது. இது சேலம் விமான நிலையத்திலிருந்து பெங்களூரு விமான நிலையம் வரை 10 நபர்கள் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஜனவரி மாதம் அழைத்துச் செல்லப்பட இருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து அன்று முழுவதும் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட இருக்கின்றது. அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணிக்கு அனுமன் வீதி உலா நடைபெற உள்ளது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.